Hello viewers, welcome to Sisters On Air. இன்னைக்கு தமிழ்நாட்டையே சோகத்துல ஆழ்த்தி இருக்கிறது captain vijaykanth அவர்களோட மரணம். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரிழப்புன்னே சொல்லலாம். நம்ம இந்த வீடியோல captain vijaykanth அவர்களோட வாழ்க்கையை பற்றிய சில சொல்லப்படாத உண்மைகளை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். vijaykanth அவர்கள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற ராமானுஜபுரம் அப்படிங்கிற ஊர்ல 1952வது வருஷம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்திருக்காரு. நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி அப்படிங்கிறது தான் இவருடைய உண்மையான பெயர். திரைப்படத்துறைக்காக இவர் தன்னுடைய பெயரை vijaykanth அப்படின்னு மாத்திக்கிறாரு. இவருடைய குடும்பம் இவர் சின்ன வயசா இருக்கும் போதே மதுரைக்கு இடம்பெயர்ந்துடுறாங்க. அதனால இவர் பிறந்த தினமோ விருதுநகர் மாவட்டமா இருந்தாலும் வளர்ந்தது எல்லாமே மதுரை தான். சினிமா மேல இருந்த ஆசையினால இவர் படிப்புல பெருசா ஆர்வம் காட்டல. 1978ல இவர் தன்னுடைய சினிமா பயணத்தை தொடங்குறாரு. 1979ல இனிக்கும் இளமை அப்படிங்கிற படத்துல வில்லன் நடிகரா அறிமுகமாகிறாரு. ஆரம்பத்துல இவர் நடிச்ச நீரோட்டம், சாமந்திப்பூ, அகல் விளக்கு ஆகிய படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை தரல. 1981ல எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படம் தான் vijaykanth அவர்களை கமர்ஷியல் ஹீரோவா அறிமுகப்படுத்துச்சு. சட்டம் ஒரு இருட்டறை படம் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகள்ல ரீமேக் செய்யப்பட்டுச்சு. 1984ல வெளிவந்த 100வது நாள் வைதேகி காத்திருந்தாள் சூப்பர் ஹிட் ஆச்சு. 1984ல மட்டும் இவர் 18 படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் நடிச்சு வெளிவந்த அன்னை பூமி அப்படிங்கிற படம் தான் தமிழ்ல தயாரிக்கப்பட்ட முதல் 3D படம். ஈட்டி, நானே ராஜா நானே மந்திரி, அம்மன் கோவில் கிழக்காலே, உலக நாயகனோட சேர்ந்து மனக்கணக்கு அப்படிங்கிற படங்கள்லயும் இவர் நடிச்சிருக்காரு. 1988ல வெளிவந்த செந்தூரப்பூவே படத்துக்காக தமிழக அரசோட சிறந்த நடிகருக்கான விருதையும் வாங்கியிருக்காரு. தமிழக அரசோட எம்ஜிஆர் விருது, கலைமாமணி விருது உட்பட பல விருதுகளையும் வாங்கியிருக்காரு. சேதுபதி IPS, honest Raj, Gandhi Pirantha Mann, Tamilselvan, Ulavathurai, தர்மா, வீரம் விளைஞ்ச மண்ணு, கள்ளழகர், பெரியண்ணா அப்படிங்கிற பல வெற்றி படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இவர் நடிச்ச வானத்தை போல படம் 2 விருதுகள் வாங்கியிருக்கு. தொடர்ந்து வல்லரசு, சிம்மாசனம், வாஞ்சிநாதன், நரசிம்மா, தவசி ஆகிய படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. AR Murugadoss இயக்கத்துல வெளிவந்த ரமணா திரைப்படம் இவருக்கு காலத்தால அழியாத பெருமையை பெற்று தந்திருக்கு. அந்த படத்துல தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படிங்கிற டயலாக் இன்னைக்கு வரைக்கும் எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு வருது. இவர் இது வரைக்கும் 154 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. தேசப்பற்று மிகுந்த இவரோட படங்கள் எல்லாமே காலத்தால அழியாத சின்னங்கள் அப்படின்னு சொல்லலாம். vijaykanth அவர்களுடைய சினிமா வாழ்க்கையில அவருக்கு உறுதுணையா இருந்தது அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் தான். தமிழ் மொழியை தவிர பிற மொழி படங்கள்ல நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறத ஒரு கொள்கையாவே வச்சிருந்தாரு vijaykanth அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, படப்பிடிப்பு தளத்துல கடைநிலை ஊழியர்கள் முதல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு தான் பரிமாறப்படணும் அப்படிங்கிறதையும் ஒரு கொள்கையா பின்பற்றிட்டு வந்தாரு. 1990ல vijaykanth அவர்கள் பிரேமலதா அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. இவங்களுக்கு சண்முக பாண்டியன், விஜயபிரபாகர் அழகர் சுவாமி அப்படின்னு 2 மகன்கள் இருக்காங்க. பிரேமலதா அவர்கள் vijaykanthுக்கு வெறும் வாழ்க்கை துணையா மட்டும் இல்ல, அவருடைய சினிமா வாழ்க்கை முதல் அரசியல் வாழ்க்கை வரை அனைத்துக்குமே உற்ற துணையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். 1999ல நடிகர் சங்க தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட vijaykanth அவர்கள் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பல நாடுகள்ல நட்சத்திர கலை விழா உட்பட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தி அதுவரை இருந்த நடிகர் சங்கத்தோட கடனை அடைச்சாரு.
நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் தொகையையும் வங்கியில டெபாசிட் செஞ்சாரு. 2002ல காவிரி பிரச்சனை உச்சத்துல இருந்தப்போ அனைத்து நட்சத்திரங்களையும் ஒன்று சேர்த்து நெய்வேலியில மாபெரும் போராட்டம் ஒன்று நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சாரு. இந்தி எதிர்ப்பு, ஈழத்தமிழர் விடுதலை உள்ளிட்ட விஷயங்கள்ல அதீத ஈடுபாடு கொண்ட vijaykanth அவர்கள் விடுதலை புலிகள் தலைவர் மீது கொண்ட பேரன்பால தன் மகனுக்கு பிரபாகரன் அப்படின்னு பெயர் சூட்டி மகிழ்ந்தாரு. 1984ல ஈழத்தமிழர் படுகொலையை கண்டிச்சு நடிகர் நடிகைகளுடன் சேர்ந்து உண்ணாவிரதம் நடத்தி அப்போதைய தமிழக ஆளுநர்கிட்ட மனு கொடுத்திருக்காரு. 2000ல தனது ரசிகர் மன்றத்துக்குன்னு தனி கொடியை அறிமுகப்படுத்துறாரு vijaykanth அவர்கள். 2001ல நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல vijaykanth ரசிகர் மன்றத்தை சேர்ந்த பலரும் சுயேட்சையா போட்டியிட்டு வெற்றியும் பெறாங்க. இதுதான் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு அஸ்திவாரமா அமைஞ்சது. 2005ல மதுரையில மிகப்பெரிய மாநாடு ஒன்றை நடத்தி தனது தேமுதிக கட்சியை அதிகாரப்பூர்வமா தொடங்கினாரு. கட்சி ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல 232 தொகுதியிலையும் தனிச்சு போட்டியிட்டு விருதாச்சலம் தொகுதியில அபார வெற்றியும் பெறாரு. 2011ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவோட கூட்டணி வச்சு 29 தொகுதியில வெற்றியும் பெற்று எதிர்கட்சி தலைவராகவும் ஆகிறாரு. vijaykanth அவர்களுக்கு அரசியல் இருந்த ஆர்வம் அளவுக்கு அவருடைய உடல் நலம் அவருக்கு ஒத்துழைக்கல. மிகவும் சுறுசுறுப்பா மேடை பேச்சுகளின் போது அனல் பறக்க விட்ட vijaykanthோட உடல்நிலையில மெல்ல மெல்ல மாற்றங்கள் தெரிய தொடங்குச்சு. எதிர்கட்சிகளை நோக்கி சிங்கம் போல மேடையில கர்ஜித்துக் கொண்டிருந்த vijaykanth அவர்கள் பின்னால மேடை பேச்சுல தடுமாறினதை கண்டு தொண்டர்களும் ரசிகர்களும் கலங்கி போனாங்க. 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமே vijaykanthோட உடல்நலம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. அடிக்கடி சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்று சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு வந்தாரு. vijaykanth அவர்களால அரசியல்ல ஆக்டிவா ஈடுபட முடியாததுனால தேமுதிகவை premalatha vijaykanth அவர்கள் தான் தற்போது வழிநடத்திட்டு வர்றாங்க. அவருடைய உடல்நலம் மாதிரியே ஒரு காலத்துல எதிர்கட்சியா இருந்த தேமுதிகவும் படிப்படியா தேஞ்சுக்கிட்டே வந்துச்சு. அரசியல் வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இலவச திருமண மண்டபங்கள், ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணங்கள், captain sports academy, little flower பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நன்கொடை, இலவச கணினி பயிற்சி மையம் அப்படின்னு எண்ணில் அடங்கா உதவிகளை செஞ்சவர் தான் நம்மளோட vijaykanth அவர்கள். சுனாமி பேரிடர், குஜராத் பூகம்பம், கார்கில் போர் போன்ற துயரங்களின் போதும் கூட ஏராளமான நிதியுதவிகளை செஞ்சவர் தாங்க நம்மளோட captain vijaykanth அவர்கள். இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் 18ஆம் தேதி vijaykanth அவர்கள் திடீரென மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. சளி மற்றும் இருமல் தொந்தரவு காரணமா vijaykanth அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகுந்த சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வர்றதாகவும் தகவல்கள் வெளியானது. அதன் பிறகு ஓரிரு நாட்களிலேயே குணமடைந்து வீடு திரும்பிய vijaykanth அவர்கள் நேற்று திரும்பவும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. மருத்துவ பரிசோதனையில captain அவர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாகவும் மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை கொடுக்கப்படுறதாகவும் தேமுதிக வெளியிட்ட அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. நிமோனியாவுக்காக அனுமதிக்கப்பட்ட vijaykanth அவர்கள் வெண்டிலேட்டர் சிகிச்சையில இருந்த போதும் மருத்துவர்களின் தீவிர முயற்சியும் பலனளிக்காமல் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து சென்றார்.
சினிமாவில மட்டும் இல்லாம தனி மனித வாழ்க்கையிலையும் சிறந்த கொள்கைகளை பின்பற்றி தனக்கென ஒரு பாதையையும் ரசிகர்கள் கூட்டத்தையும் உருவாக்கி அரசியல்லையும் தனிமுத்திரை பதிச்ச vijaykanth அவர்களோட மறைவு அவரோட ரசிகர்கள் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே பேரிழப்புன்னு தாங்க சொல்லணும். கனத்த இதயங்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.